நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான சோப்பு ஒன்று செய்ய போகிறோம். எல்லா விதமான ஸ்கின் இஷ்யூஸ்க்கும், மோஸ்ட் ஆஃப் ஸ்கின் இஷ்யூஸ் சொல்லலாம் நம்ம, அது எல்லா விதமான இதுக்கும் வந்து நல்ல ஒரு ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரு சோப்பு. அதாவது ஆன்டி பாக்டீரியல் ஹெர்பல் நலுங்கு சோப்பு. அதாவது Nalungumaav சோப்புன்னு சொல்லுவாங்க, நலுங்கு சோப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, சேம் திங் தான் நம்மளுக்கு அது. ஆனால் ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதுக்கு இதோட அந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம சோப்பில் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஆயிலையும் நம்ம வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதே போல் வந்து பவுடர் ஃபார்மே நம்ம யூஸ் பண்ணுறோம். சரி, இதுக்கு நம்ம வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்கா, அதாவது இந்த ஹெர்பலில் வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, முக்கியமான ஐட்டம்ஸு இந்த ஆன்டிபேக்டீரியலுக்காக உள்ள முக்கியமான ஐட்டம்ஸில் வேப்ப இலை ரொம்ப முக்கியமானது, மின்ட் ரொம்ப முக்கியமானது. அதே போல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய வேரியஸ் மார்க்ஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஜாதிக்காய் ரொம்ப முக்கியமானது. இதை போல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது மூலிகைகள் போட்டிருக்கோம். இன்க்ளூடிங் மகிழம்பு போட்டிருக்கோம், நம்ம ஆவாரம்பு போட்டிருக்கோம், ரோஜா பெட்டல் போட்டிருக்கோம், வேறு நம்ம இது மஞ்சிஸ்டா போட்டிருக்கோம். மஞ்சிஸ்டா ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன் ரிலேட்டட் இஷ்யூலாம் வந்து ரொம்ப கிளியர் பண்ணக்கூடியது மஞ்சிஸ்டா போட்டிருக்கோம் நம்ம. இதை தவிரவும் ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனை திரவியங்களும் போட்டிருக்கோம். அதில் மஞ்சக்கிழங்கு போட்டிருக்கோம், ஒயிட் டர்மரிக்னு சொல்லக்கூடிய கிச்சிலி கிழங்கு போட்டிருக்கோம், கோரக்கிழங்கு போட்டிருக்கோம், சித்தரத்தை பேரரத்தை இதெல்லாம் போட்டிருக்கோம் நம்ம. சடா மஞ்சள், ஆரஞ்சு பீல்ஸு, அகில் கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தேவதாரு கட்டை, இது போல் இன்னும் எவ்வளோதோ மூலிகைகள் நம்ம போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ப்ளஸ் மூலிகைகள் போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து ஆயிலே இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஆயிலை தான் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக யூஸ் பண்ண போகிறோம். இதில் யூஸ் பண்ண தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக ஆஸ் வெல் அஸ் நம்ம வந்து பவுடர் ஃபார்ம்லேயும் யூஸ் யூஸ் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நம்ம இது வந்து ஒரு டிசைனிங் பர்பஸ்க்காக இதில் வந்து Shea Layer ஒன்று நிறைய ஆட் பண்ணுறோம். நம்ம ஒரு ஆஃப் லேயர் வந்து அந்த ஹெர்பல் சோப்பு இருக்கும், நடுவில் Shea Layer, மறுபடியும் ஆஃப் லேயர் வந்து herbal soap இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறோம் நம்ம. இது நல்லா வந்து மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து எல்லா டைப் ஆஃப் ஸ்கின் பீப்புளும் வந்து யூஸ் பண்ணலாம். ட்ரை டு நார்மல் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கவங்களை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு தடவை பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணுங்கள். அதே போல் வந்து இந்த சோப்பை நீங்கள் வந்து வீட்டிலேயே கூட தயார் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஹெர்பல் எல்லாத்தையும் இன்ஃப்யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தயார் பண்ணி யூஸ் பண்ணிங்க. நீங்கள் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக க்ளவுஸ் அண்ட் மாஸ்க் போட்டுக்கோங்க. முக்கியமாக நம்ம வந்து இந்த Caustic Soda யூஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்து சமயத்தில் ஒரு சில பேருக்கு வந்து ஒத்துக்காமல் இருக்கும் உங்களுக்கு அது. அதுக்காக இது யூஸ் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக க்ளவுஸ் அண்ட் மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. Welcome to our channel Niram Naturalz Tamil. உங்களுக்கு வந்து எங்களோட ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சாக்காலோ, அல்லது நாங்கள் கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ண நினச்சாக்காலோ, சோப் மேக்கிங், ஷாம்பு மேக்கிங் இந்த மாதிரி ஒர்க் ஷாப்பை நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண நினச்சாக்காலோ கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு தேவையான ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்க முடியும் உங்களுக்கு. அதே போல் வந்து கஸ்டமைஸ்டு சோப்பு வேணும்னு சொன்னாக்கா கூட நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஸ்கின்னுக்கு டைப் தகுந்த மாதிரி நம்ம வந்து சோப் தயார் பண்ணி கொடுக்க முடியும் உங்களுக்கு. இதே போல் இன்னும் நல்ல வீடியோக்களுக்கு எங்கள் சேனல் வந்துட்டு இருக்கவங்களுக்கு எங்கள் சேனல் நிறம் நேச்சுரல் தமிழை இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது, ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த சோப்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்ன தேவை, எவ்வளோ குவான்டிட்டி தேவைங்கிறத பார்த்துருவோம் நம்ம. இதில் நம்ம டிசைனிங்காக அதாவது ஒரு லேயர் வந்து உங்களுக்கு நான் அந்த ஹெர்பல் லேயர் போடுறோம் நம்ம. அடுத்து வந்து Shea Layer, மறுபடியும் ஹெர்பல் லேயர். இந்த டோட்டல் ஹெர்பல் லேயருக்கு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைங்கிறத பார்த்துருவோம் நம்ம.
இதில் நம்ம கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறோம். அதாவது ஹெர்ப்ஸ் எல்லாம் இன்ஃப்யூஸ் பண்ணக்கூடிய கோ கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இது வந்து twelve sixty கிராம் யூஸ் பண்ணுறோம். Castor oil two twenty five gram use பண்ணுறோம். Olive oil fifteen seventy five, அதாவது thousand five hundred and seventy five gram use பண்ணுறோம். Palm oil வந்து fourteen forty grams, thousand four hundred and forty grams use பண்ணுறோம் நம்ம. Vitamin E oil use பண்ணுறோம் forty five கிராம். இந்த விட்டமின் இ வந்து ஒரு ப்ரிசர்வேட்டிவாகவும் யூஸ் ஆகும், நம்ம வந்து ஸ்கின்னுக்கும் ஸ்கின் ஹெல்த்துக்கும் நல்லதாகும் உங்களுக்கு. அதே போல் வந்து வாட்டர், அதாவது DM Water யூஸ் பண்ணுறோம், nine hundred grams use பண்ணுறோம். Sodium hydroxide, I mean caustic soda சொல்லுவாங்க, அதை six forty two grams use பண்ணுறோம் நம்ம. Essential oil one thirty five gram use பண்ணுறோம் நம்ம. அதில் மர்ஜோரம், அதாவது மறிக்கொழுந்து சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து செவன்ட்டி கிராம்ஸ் அண்டு துளசி வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கிராம் யூஸ் பண்ணுறோம் நம்ம. ஹெர்பல் பவுடர் வந்து ஒரு நைன்ட்டி கிராம் யூஸ் பண்ணுறோம். இந்த ஹெர்பல் பவுடரை போடும்போது நம்ம வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் போடணும். அடுத்ததாக Shea Layer. அந்த ஷியா லேயருக்காக coconut oil three zero five gram use பண்ணுறோம் நம்ம. Olive oil three eighty one use பண்ணுறோம். Palm oil four eighty eight, castor oil seventy six use பண்ணுறோம். Vitamin E use பண்ணுறோம் ஃபிஃப்டீன் கிராமு. அண்டு வந்து வாட்டர், அதாவது DM Water யூஸ் பண்ணுறோம் நம்ம three zero five. Sodium hydroxide two ten use பண்ணுறோம். இதில் கோலின் கிளே யூஸ் பண்ணுறோம். ஸோ that நம்ம அந்த அந்த ஷியா லேயர் வந்து கொஞ்சம் ஒயிட்டிஷாக தெரியும் நம்மளுக்கு. அது கோலின் கிளே ஒரு டென் கிராம் யூஸ் பண்ணுறோம் நம்ம. Essential Oil மரஜோரம், அதாவது மரக்கொழுந்து யூஸ் பண்ணுறோம் ஃபார்ட்டி ஃபைவ் கிராம். நம்ம தயார் பண்ணக்கூடிய எந்த ஒரு சோப்புலையுமே நம்ம வந்து கலருக்குன்னு சொல்லி செப்பரேட்டாக எந்த கலரும் ஆட் பண்ணுறது இல்லை நம்ம. இதுலேயுமே நம்ம வந்து ஒரு கோலின் யூஸ் பண்ணுறோம், அதாவது இந்த கிளே யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கிளே வந்து ஆக்சுவலாக நம்ம ஸ்கின்னுக்கு நல்லதான். நல்லா ஆயில் வந்து எக்ஸஸ் ஆயில் வந்து எடுத்துடும் அதை. அதனாலேயே நம்ம இது வந்து இந்த பட்டர்லாம் போட்டு செய்கிறோம் இல்லையா, அந்த சோப்பில் மட்டும் நம்ம வந்து இந்த கிளே யூஸ் பண்ணுறோம். நார்மலாக மற்ற சோப்பில் வந்து இந்த கிளே யூஸ் பண்ண மாட்டோம். பண்ணோம்னு சொன்னாக்கா ஆயில்னஸ் ரொம்ப எடுத்துட்டோம். அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம பட்டரோ இல்லை ஆயிலும் நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும் நம்ம. அதே போல் இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல்ஸும், அதாவது ஸ்கின்க்கு ஹார்ம் பண்ணக்கூடிய எந்த ஒரு கெமிக்கல்ஸும் பேரபின் இருக்காது உங்களுக்கு, சல்ஃபேட் இருக்காது உங்களுக்கு, நுரைய கொடுக்கறதா சல்ஃபேட் ஆட் பண்ணுவாங்க. இந்த இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம. இது கம்ப்ளீட்லி இதில் வரக்கூடிய கலர் எல்லாமே நம்ம வந்து இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்லேருந்து வரக்கூடிய கலர் மட்டும்தான். அதே போல் ஸ்மெல்க்காக நம்ம ஜென்ரலாக நம்ம வந்து எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணுவோம் நம்ம. Essential Oil அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து மூட் சேஞ்சிங் ஆயில் ஆகும் உங்களுக்கு அது. அதே போல் வந்து நம்ம ஸ்கின் பெனிஃபிட்டும் அதில் நிறையா இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து இதுக்கு தேவையான ஆயில் ஃபஸ்ட் நம்ம லேயர் செய்ய போகிறது herbal soap. அதுக்கு தேவையான ஆயில் நம்ம வந்து மெஷர் பண்ணுவோம். இந்த ஆயில் இன்ஃப்யூஷன் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தனியாகவே நாங்கள் ஷார்ட்டில் போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து ஆயில் இன்ஃப்யூஷன் செஞ்சுக்கலாம்.
Olive oil, Palm oil,
இந்த Palm oil தான் நம்மளுக்கு வந்து நல்லா நுரைய கொடுக்கக்கூடியது, ப்ளஸ் ஹார்ட்னஸ் கூட கொடுக்கும். நம்ம வந்து நுரைக்கின்னு சொல்லி செப்பரேட்டாக கெமிக்கல் ஆட் பண்ணாமல் அதுக்கு பதிலாக ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய ஆயில் ஆட் பண்ணுறோம்னா ஸ்கின்னுக்கும் நல்லது.
Castor oil,
இந்த மாதிரி நம்ம பவுடர்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணும்பொழுது அதை வந்து நல்லா ஸ்லரியாக மிக்ஸ் பண்ணிக்கணும் வாட்டரோட ஆட் பண்ணிவிட்டு. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ட்ரேசிங் வந்து நார்மலான டயத்தில் வரும். இல்லைனாக்கா நம்ம அந்த யூஸ் பண்ணக்கூடிய பவுடரே லையில் இருக்கக்கூடிய வாட்டரோட ரியாக்ட் பண்ணி ட்ரேசிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்துடும், நம்மளுக்கு அந்த பிரச்சனை வந்துடும். அதுக்காக நல்ல ஸ்லரியாக, அதாவது ஒரு செமி சாலிடு பதத்தில் நீங்கள் எடுத்துகிட்டு அப்போ தான் அதை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இந்த ரெண்டு ஸ்லரியும் நம்ம வந்து ரெண்டு பாட்டாக செஞ்சு வச்சுருக்கக்கூடிய ஆயில் மிக்ஸில் ஆட் பண்ணுவோம். பண்ணிவிட்டு நல்லா பிளண்டரை போட்டு பிளெண்ட் பண்ணிடணும் அதை.
Vitamin E oil, Essential oil, Tulsi essential oil. Next marjoram essential oil,
Shea பட்டருக்காக Olive oil ஊற்றிடுவோம் first.
Coconut oil,
ம்
Palm oil, Castor oil,
ம்
Shea butter three seventy five, Vitamin E oil, Marjoram essential oil, Caustic soda six forty two grams, D M water nine hundred grams.
இப்போ நம்ம காஸ்டிக் சோடாவை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். ஒரே எதிரியாக மொத்தத்தையும் போட்டுடக்கூடாதுங்க, சூடு ரொம்ப டெவலப் ஆகும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம செய்ய வேண்டியதாகும். இப்போ நம்ம மொத்தம் காஸ்டிக் சோடா போட்டோம் நம்ம. இப்போ இந்த நல்லா ஓவர் ஹீட் ஆகும் இந்த வாட்டர் அப்படிங்கிறது, எபோவ் ஹண்ட்ரட் டிகிரி கூட இருக்கும் உங்களுக்கு அது. இதை வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் சைடில் வச்சுட்டு அப்புறமா தான் மிக்ஸ் பண்ணணும். நம்ம இப்படியே இந்த அளவுக்கு ஹீட்டாகவே நம்ம வந்து ஊற்றிட்டோம்னு வச்சுங்களேன், அந்த எண்ணெய் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து சோப்பானிஃபிகேஷன் ஆகிடும் ஆக்சுவலாக. அதாவது ஒரு சில இடத்துல சோப்பானிஃபிகேஷன் ஆகியிருக்கும், இன்னொரு சில இடத்துல அசல வெண்ணெய் எண்ணெயாகவே இருக்கும் உங்களுக்கு அது. அதுக்காக ஓரளவுக்கு ஆயிலோட temperature and caustic mixture temperature ரெண்டும் ஓரளவுக்கு ஈக்குவல் ஆகணும். யா இப்போ நம்ம Shea Butter லேயருக்காக காஸ்டிக் சொல்யூஷன் நம்ம ரெடி பண்ணிக்கணும். நம்ம தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த காஸ்டிக் சோடா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம மொத்தம் லாஸ்ட் வரைக்கும் காஸ்டிக் சோடா போட்டோம் நம்ம. இப்போ இந்த மிக்சர் வந்து நல்லா ஓவர் ஹீட்டாக இருக்கும். இது ஓரளவுக்கு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம இந்த சைடில் வச்சிடணும். இப்போ நம்ம ஃபஸ்ட் லேயருக்காக நம்ம ரெடி பண்ணுவாங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நம்ம ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும், சீக்கிரமாக ட்ரேஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது.
తీసుకునేసేయండి.
ம்
Kaolin clay.
இந்த Shea Layer நம்ம வந்து கோலிங்கில் ஆட் பண்ணுறோம். இதோட தண்ணியை ஊற்றி நல்லா ஸ்லரியாக மிக்ஸ் பண்ணி அதை நம்ம ஆயில் மிக்ஸோட ஆட் பண்ணிக்கணும். இதில் நம்ம ஆட் பண்ணுற வாட்டர் வந்து எக்ஸஸ் வாட்டர். ஆக்சுவலாக நம்ம வந்து அந்த சோப் லேயருக்காக எவ்வளவு D M Water ஆட் பண்ணுறோமோ அதோட இன்க்ளூஷன் கிடையாது இது. இது கிளேக்கு சொல்லி நம்ம எக்ஸஸாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். இதுக்கு எந்த மெஷர்மெண்ட்டும் கிடையாது. ஸ்லரியாக வர்றதுக்கு எவ்வளோ வாட்டர் வேணுமோ அவ்வளோ வாட்டர் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த Shea Butter லேயரில் நம்ம நிறைய பட்டர் ஆட் பண்ணுறோம் நம்ம. அதனால் வந்து தரவாக பிளெண்ட் பண்ணிடணும். அதை பட்டர் வந்து சரியாக பிளெண்ட் ஆகாது. ஸோ நல்லா தரவாக மிஷின் பிளெண்டர் போட்டு தான் பிளெண்ட் பண்ணணும் அதை.
తీసుకుందాం.
இப்போ நல்லா பிளெண்டிங் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து லேயர் கலந்துட்டோம்னாக்கா நம்ம வந்து Shea Butter Layer நம்ம ஆட் பண்ணலாம்.
இந்த
ఇంకా వేసి
சோப்பு வரும் பாத்தீங்களா? இங்க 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 அந்த பிறகு யூடியூப்ல வரும் பாரு, இங்கே தயார் பண்றாங்க. ஆமா, காது வழியே வேலை வாங்கி சாகுறதுக்கு வாங்கி நல்லது கெட்டதை வாங்கி யூஸ் பண்ணி அப்பதான் கொள்ள நாளைக்கு இருப்போம். அவங்களா தயார் பண்றது. ஆ
Yes.
ஆ ஆ ஆ ஏய், பையனுக்கு நான் வேடிக்கை பார்க்க போறேன். சரி, வேடிக்கை பார்க்க
First, be first. இது கொடுத்து
இங்க வரையிலே வாட தூக்குத.
உள்ள ஒன்றும் இல்லை. ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ண.
చేయండి.